ஓம் நம சிவாய நமக. அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கக்கூடிய உயிரினங்களுக்கு நீங்கள் உணவளிக்கிறீங்கன்னா அதன் மூலமாக உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் வந்து சேரும் அப்படிங்கிற ஆன்மீகம் சார்ந்த பதிவு தான் நம்ம இன்றைக்கு தெரிந்து கொள்ளப் போகிறோம். ஒரு உயிருக்கு நம்ம உணவு அளிக்கிறோம் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா நம்ம எந்த ஒரு பலனும் இல்லாமல் தான் அதற்கு அந்த உணவானதை அளிப்போம். ஆனால் அது நமக்கே தெரியாமல் பார்த்தீங்கன்னா பலவிதமான பலன்களை நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது தான். இப்போ உதாரணத்திற்கு நீங்கள் பைரவருடைய வாகனமாக கருதப்படக்கூடிய நாய்க்கு உணவளிக்கிறீங்க. தினமுமே நாய்க்கு நீங்கள் உணவளிப்பது அப்படிங்கிறது பைரவருடைய அருளை உங்களுக்கு கிடைக்கச் செய்யும். யமபயம் நீக்கும் என்கிற ஐதீகமும் உண்டு. அதுபோல் பார்த்தீங்கன்னா நாய்களுக்கு நீங்கள் தினம்தோறுமே உணவளித்து கொண்டு வருவது உங்களுக்கு அந்த நாய் பார்த்தீங்கன்னா பலவிதமான அன்புகளை பொழிய வைக்கும். நீங்கள் வீட்டில் வளர்க்கக்கூடிய செல்ல பிராணிகளாக இருந்தாலும் சரி, இல்லை தெருநாய்களாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு நாய்களாக இருந்தாலும் அதற்கென்று நீங்கள் உணவளிக்கும் பொழுது நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பலனும் இல்லாமல் அதற்கென்று பசிக்கதே உணவளிப்பீங்க. ஆனால் அது உங்களுக்கே தெரியாமல் நல்ல பலன்களை கொடுக்கும். வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா அது பலவிதமான நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. தினம்தோறுமே அந்த நாய்களுக்கு நீங்கள் உணவளித்து கொண்டே வரும்பொழுது அது உங்களை கரெக்டாக எங்கே பார்த்தாலுமே டக்குன்னு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து அந்த அன்பை பொழிந்து கொண்டு வாலாட்டிக்கிட்டு நிற்கும். இதுதான் பார்த்தீங்கன்னா நாய்களுடைய குணம். நீங்கள் ஒரு தடவை அதற்கு உணவளித்தாலுமே அந்த அன்பானதை அது அளப்பரிய பொழிந்து கொண்டே இருக்கும். அப்போ அதனுடைய அந்த முகத்தை, அதனுடைய அன்பை நம்ம பார்க்கும் பொழுதே நமக்கு பலவிதமான அந்த துன்பங்களும் துயரங்களும் நீங்கிவிடும். அந்த ஒரு சந்தோஷம், ஒரு உயிருக்கு நம்ம உணவளிக்கின்ற சந்தோஷம் நமக்கு பன்மடங்கு வாழ்க்கையில் பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இப்படி நீங்கள் தினம்தோறுமே செய்து கொண்டு வருவது பைரவருடைய அருளை உங்களுக்கு அதிகமாகவே கிடைக்க வைக்க செய்யும். இப்படி ஒவ்வொரு உயிரினத்திற்கும் நீங்கள் உணவளிப்பது அப்படிங்கிறது ஒவ்வொரு விதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இப்போ கோமாதா பசுவிற்கு நீங்கள் அகத்திக்கீரை கொடுக்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா பித்ரு தோஷங்கள் நீங்குவதற்கு இது வழிவகை செய்யும். அது மட்டும் இல்லாமல் பழங்கள் போன்றவை தானம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் கூறியுள்ளனர். இப்போ ஒரு சில கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா தினம்தோறுமே இந்த பசுமாடானது அந்த வழியாக போகும். அப்போ அவர்கள் கடையில் வாழைப்பழம் ஏதாவது காய்கறி ஏதாவது இருக்குதுன்னா அந்த வழியாக நிற்கும். அப்போ அதற்கு ஏதோ உங்களால் முடிஞ்ச அந்த உணவை கொடுத்துட்டு அதை நீங்கள் சும்மா அங்கிட்டு தட்டி விட்டாலே அது போயிடும். அதை விட்டுட்டு பார்த்தீங்கன்னா பசுமாடு என்றைக்குமே உங்களுடைய கடையை நோக்கி வருது, இல்லை தெரியாமல் உங்களுடைய ஏதாவது ஒன்றை சாப்பிட்டுருச்சுன்னா அதை தேவையில்லாமல் அடிக்காதீங்க. ஏன்னா அதுவும் ஒரு உயிர் தான். அதோட நிலையில் நம்ம யோசித்து பார்த்தாலே தெரியும். நம்ம முதல் போட்டு எல்லாம் வாங்கி வச்சுருக்கோம், இருந்தாலும் அதற்கு ஐந்தறிவு உள்ள ஜீவனுக்கு ஒன்றுமே தெரியாது. அது பசிக்குன்னு வந்து உணவை சாப்பிடுது. உங்களால் முடிஞ்சால் கொடுங்க, இல்லைன்னா பார்த்தீங்கன்னா அன்பாக விரட்டி விடுங்க. அதை விட்டுட்டு பார்த்தீங்கன்னா எந்த வகையிலையுமே எந்த ஒரு உயிரையுமே துன்புறுத்த வகையில் அடிப்பது அப்படிங்கிறது பிற்காலத்தில் நமக்கே அது பெரிய கெடுதலை ஏற்படுத்தி விடும் அப்படிங்கிறது.
தினம்தோறும் ஒவ்வொரு ஒரு பெட்டி கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா வாழைப்பழத்தை அதற்கென்றே தனியாக எடுத்து வச்சு அது ஒரு ரெண்டோ மூணோ கொடுப்பாங்க. அதை சாப்பிட்டுட்டு அது பாட்டு கம்முன்னு போயிடும். இப்படி தினம்தோறுமே பசுக்கள் நம்மளை தேடி வந்து நம்மிடம் இருக்கின்ற அந்த உணவுகளை வாங்கி அதை சாப்பிட்டு விட்டு செல்வது பார்த்தீங்கன்னா கோடான கோடி பலன்களை நமக்கு கொடுக்கக்கூடியது. இதெல்லாம் யாருமே தவற விடக்கூடாது. பசுமாடு அந்த லட்சுமி கடாசமே நம்ம நம்மளை தேடி வருவதற்கு சமமாக இருக்கும். அதை நம்ம வரவேற்கணுமே தவிர அடித்து துரத்தக்கூடாது. ஏதோ உங்களால் முடிஞ்சதை கொடுத்துட்டு தட்டி விட்டீங்கன்னா அது போயிடும். அதை விட்டுட்டு பார்த்தீங்கன்னா அதற்கென்று தேடி கண்டுபிடிச்சி அதை அடிக்கணும் அப்படின்ட்டு எதையுமே கொண்டு அடிக்காதீங்க. அது ரொம்ப ஒரு பாவத்தை வந்து சேர்க்கும். அந்த அடி நமக்கு விழுந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு கணம் நம்ம யோசித்து பார்த்தா அந்த தவறை நம்ம செய்ய மாட்டோம் அப்படிங்கிறதான். ஏன்னா உயிர்கள், இந்த அறிவுள்ள உயிர்கள் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே சுற்றி திரிந்து கொண்டு வரத்தான் செய்யும். அதற்கென்று எதை சாப்பிடணும் எதை சாப்பிடக்கூடாது அப்படின்னு தெரியாது. நம்ம முடிஞ்சால் உதவி செய்யணும், இல்லைன்னா பார்த்தீங்கன்னா அதை துன்புறுத்தக்கூடாது. அதை விட்டுட்டு பார்த்தீங்கன்னா அதை துன்புறுத்துவது நமக்கு பல கஷ்டங்களை நம்ம வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்க்கும். அதே போல் பைரவராக பைரவருடைய வாகனமாக திகழக்கூடிய நாய்கள் நீங்கள் இருக்கிற இடத்துல வந்து பக்கத்தில் உட்கார்ந்தாலோ இல்லை உங்களுடைய வீட்லேயோ உங்களுடைய கடைகள்லையோ ஒரு நிழலில் அது பாட்டுக்கு படுத்திருக்கு, இல்லை ஏதாவது வண்டி வாகனம் நீங்கள் நிறுத்தியிருந்தாலுமே பார்த்தீங்கன்னா அதற்கு அடியிலையுமே பாருங்கள், ஏதாவது ஒரு உயிரினம் படுத்திருக்கிறதா அப்படிங்கிறத பார்த்து விட்டு அதற்கப்புறம் அந்த வாகனத்தை இயக்குங்க. ஏன்னா நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா இப்போ உள்ள வெயில் காலகட்டத்தில் ஏதாவது ஒரு நிழலை தேடி தான் இந்த மாதிரியான உயிரினங்கள் வந்து அந்த இடத்துல படுத்திருக்கும். குறிப்பாக நாய்கள் தான் வந்து நிறைய இடத்துல இந்த மாதிரி படுத்திருக்கிறத பார்த்துருப்போம். அதனால் அந்த உயிர்கள் இருக்கிறதா அப்படிங்கிறத பார்த்துட்டு வண்டியை இயக்குங்க. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா அது அடிபடவும் வாய்ப்பு இருக்குது. இது ஒரு நல்ல செயல். இப்படி உயிர்களிடம் நம்ம அன்பு காமிக்கும் பொழுது இறைவன் நம்மிடம் பல வகையான பலன்களை கொட்டி கொடுப்பார் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. நீங்கள் ஆறு அறிவுள்ள மனிதனை நம்புவதை விட ஐந்தறிவுள்ள இந்த ஜீவராசிகளை நம்புவது மிகவும் சிறப்பான விஷயம். ஏன்னா இது எப்பொழுதுமே நீங்கள் கொடுக்கின்ற அன்பை நமக்கு அளப்பறிந்து ரெண்டு மடங்கோ நிறைய மடங்கோ தான் கொடுக்குமே தவிர அந்த அன்பில் குறைவு இருக்காது. எந்த அளவிற்கு நீங்கள் அன்பை கொட்டுறீங்களோ அதற்கு மேலே தான் இந்த உயிரினங்கள் அன்பை கொடுக்கும். இதை பார்த்து இறைவன் நமக்கு நல்ல பலன்களை கொடுப்பார் அப்படிங்கிறது தான். அதனால் பசுவிற்கும் நாய்களுக்கும் எப்பொழுதுமே உணவளிப்பதை தவிர்த்து விடாதீர்கள். அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த அமாவாசை தினங்கள்லேயுமே பசுவிற்கென்று பார்த்தீங்கன்னா இப்போ படையல் நம்ம முன்னோர்களுக்கு சாமி கும்பிட்றவங்க படையல் இருந்து விரதம் இருப்பாங்க. இப்போ காகத்திற்கு கொண்டு போய் நம்ம சாப்பாடு வைப்போம். காகத்திற்கு வைப்பது ரொம்ப ஒரு நல்லது. அதே போல் என்ன பண்ணுறீங்கன்னா பசுமாட்டிற்குமே அமாவாசை அமாவாசை என்று பச்சரிசி தனியாக பார்த்தீங்கன்னா வேக வைங்க. நல்லா குழைய, இந்த தண்ணியை கூட வடிகட்ட வேண்டாம், நல்லா குழைய அதை எடுத்து வேக வச்சு வச்சுக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு உப்பு, ஒரு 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 ஸ்பூன் அளவு பார்த்தீங்கன்னா வெல்லம், ஒரே ஒரு ஸ்பூன் அது வெல்லம் நெய் அதை மட்டும் சேர்த்து நல்லா கலக்கிட்டு பார்த்தீங்கன்னா அது சூடு ஆறுனதுக்கப்புறம் உங்கள் உங்கள் வீடு தேடி பசுமாடு வந்தாலும் சரி, இல்லை உங்கள் வீட்டு பக்கத்தில் பசுமாடு இருந்தாலும் சரி, அந்த சாதத்தை ஆறுனதுக்கப்புறம் அதை வடிகட்டெல்லாம் வேண்டாம், அப்படியே கொண்டு போய் நல்லா கடைஞ்சி குழைய அதை வச்சிங்கன்னா அதை சாப்பிடுவது அப்படிங்கிறது நமக்கு கோடான கோடி பலன்களை நமக்கு கொடுக்கக்கூடியது. இந்த ஒரு முறையை நீங்கள் செய்து பாருங்கள், நல்ல பலனை கொடுக்கும். அதே போல் காகத்திற்குமே எப்பொழுதுமே எச்சில் படாத உணவுகளை நீங்கள் சமைத்ததற்கப்புறம் அதை கொண்டு போய் முதல் உணவை காகத்திற்கு வைப்பது அப்படிங்கிறது பல வகையான பலன்கள் நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கும். நம்மளுடைய முன்னோர்கள் ஆசி நம்மளுக்கு தே நமக்கு வரக்கூடிய ஆபத்துக்கள் எல்லாத்தையுமே காகம் மூலமாக நம்மளுடைய முன்னோர்கள் உண உணர்த்துவார்கள். அதனால் காகத்திற்கு உணவு வைப்பதையும் நம்ம தவிர்த்து விடக்கூடாது. முதல்ல ஏதோ என்ன நம்மகிட்ட சாப்பாடு செய்கிறோமோ, நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை நம்மளுடைய முன்னோர்களை வழிபாடு செய்துட்டு கொண்டு போய் மாடியிலேயோ இல்லை காகம் எங்கே உங்களுக்கு டெய்லி எந்த இடத்துல வந்து சாப்பிடுமோ அங்கே கொண்டு போய் வச்சிடணும். அது வந்து சாப்பிட்டுட்டு போகும் பொழுது நமக்கு நல்ல பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இப்படி இந்த ஐந்தறிவுள்ள மிருகங்களுக்கு எல்லாமே நம்ம உணவளிப்பது அப்படிங்கிறது சிறந்த பலனை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய விலங்குகள் இருக்குது. ஒவ்வொரு விலங்குகளுக்கும் யானை, பூனை, எறும்பு, இப்படி பெரிய விலங்குலேருந்து சிறிய உயிர்கள் வரை எல்லாத்திற்குமே நம்ம உணவளிப்பது அப்படிங்கிறது ஒவ்வொரு விதமான இந்த அபரிவிதமான பலன்களை நமக்கு கொடுக்கும். அதையுமே இந்த பதிவில் நம்ம தெரிந்து கொள்ளலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஜாதகத்தில் முதலாவதாக நம்மளுடைய ஜாதகத்தில் கிரக பிரச்சனைகள் தீர, நம்ம ஜாதகத்தில் இருக்கும் குறைகள் நீங்க சூரிய பகவான் அருள் நமக்கு கிடைக்க வேண்டும். அப்படி சூரிய பகவானின் அருள் இருந்தால் நம் வாழ்வில் பார்த்தீங்கன்னா ஏற்றம் காணலாம். சூரிய பகவானின் அருள் பெறணும்னா குதிரைகளுக்கு தேவையான உணவுகளை நம்ம தானம் செய்ய வேண்டும். குதிரைகளுக்கு உணவுகளை நம்ம தானம் செய்வது அப்படிங்கிறது சூரிய பகவானுடைய சூரிய பகவான் பார்த்திங்கன்னா ஏழு குதிரைகளை வாகனமாக வைத்து வலம் வருவார். அப்படி நம்ம குதிரைகளுக்கு உணவளிப்பது அப்படிங்கிறது சூரிய பகவானுடைய அந்த அருளை நமக்கு கிடைக்க செய்யும். இந்த ஒரு விஷயம் கிரகதோஷங்கள் நமக்கு ஜாதக ரீதியாக கிரக கட்டங்கள் சரியில்லைன்னா இந்த ஒரு தானத்தை செய்து பார்ப்பது நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா யானை, மாடுகள் போன்றவற்றிற்கு தேவையான உணவுகளை வழங்குவது அப்படிங்கிறது குரு பகவான் அருளை நமக்கு பெற்றுத்தரும். குரு பகவான் அருள் இருந்தால்தான் எந்த விதமான ஜாதக தோஷங்கள், கல்வி பிரச்சனைகளும் திருமண தடைகளும் எளிதாக அகலும். எனவே குரு பகவான் அருள் பெற யானை மற்றும் மாடுகளுக்கு தீவனம் கொடுப்பது மிகுந்த ஒரு நல்ல பலனை கொடுக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ நீர்வாழ் உயிர் உயிரினங்கள் மீன், ஆமை போன்ற நீர்வாழ் உயிரினங்களுக்கு தேவையான உணவுகளை நீங்கள் கொடுத்து வந்தால் சந்திர தோஷம் நீங்கும். நம் மனம் தெளிவாக இருக்க சந்திர பகவான் அருள் தேவை. சந்திரன் அருள் இருந்தால் நம்மால் சுயமாக சிந்திக்க முடியும். எனவே உக்கிரமாக இருக்கும் சந்திர தோஷங்களை நீர்வாழ் உயிரினங்களை வளர்த்து வரலாம்.
அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்திர பகவானுடைய அருள் நல்லபடியாக கிட்டி சந்திர தோஷங்கள் எல்லாமே உங்களுக்கு நீங்கி நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு சந்திர பகவான் உங்களை கொண்டு செல்வார் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதனால தான் பார்த்தீங்கன்னா வீடுகளில் அழகுக்காக இந்த மீன் தொட்டிகள் வளர்ப்பது அப்படிங்கிறது, அந்த மீன் தொட்டிகளில் இருக்கக்கூடிய அந்த மீன்களுடைய நிறங்களை பொறுத்தும் நமக்கு பலன்கள் உண்டு. அதுவும் இல்லாமல் அதற்கு நம்ம உணவளிப்பதனாலும் இந்த சந்திர பகவானுடைய அருள் கிட்டும் அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடுகளில் வளர்க்கக்கூடிய ஆடு, செம்மறி ஆடு, குரங்கு போன்றவற்றிற்கும் நீங்கள் உணவினை தானமாக கொடுத்து வந்தால் செவ்வாய் கிரகத்தால் ஏற்படும் தடைகள் அத்தனையும் விலகுவதாக நம்பிக்கை உண்டு. செவ்வாய் பகவான் திருமணத்தில் தடை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவர். எனவே நம் கர்மாவை குறைத்து இது போன்ற விலங்குகளுக்கு தானியங்களை நம்ம உணவாக கொடுத்து செவ்வாயுடைய அருளை பெறலாம். இப்போ கோழி, ஆடு, மாடு இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வீடுகளில் வளர்க்கக்கூடிய பிராணிகள். குரங்கு எப்போதாவது நம்ம ஏதாவது ஒரு இடத்திற்கு சென்றால் அங்கே இருக்கும். அப்போ நம்ம நம்மளால் முடிஞ்ச அந்த உணவுகளை குரங்குகளுக்கு கொடுப்பதும் நமக்கு நல்ல பலனை கொடுக்கும். ஏன்னா விலங்குகளுக்கு இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம உணவுகளை தானமாக வழங்குவது அபரிவிதமான பலன்களை கொடுத்து கொண்டே இருக்கும். புதன் கிரகத்தின் அனுகிரகம் உள்ளவர்கள் சிறந்த பேச்சாளர்களாக திகழ்வார்கள். அத்தகையவர்கள் புதன் திசையில் பிரச்சனை இருந்தால் நீங்கள் கிளி, புறா போன்ற பறவைகளுக்கும் தானியங்களை, உணவுகளையும் தண்ணீர்களையும் வைக்கலாம். உங்கள் வீட்டிலேயே திறந்த வெளிகளில் தானியங்களை பரப்பி பாருங்கள். கொஞ்ச நேரத்திலே அந்த இடத்துல பலவிதமான பறவைகளும் வந்து அந்த இடத்துல சாப்பிட ஆரம்பிக்கும். முக்கியமாக புறா பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்துடும். புறாக்களுக்கெல்லாம் உணவு வைப்பது அப்படிங்கிறது நமக்கு பலவித நன்மைகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த வெயில் காலத்தில் தண்ணீரை மறக்காமல் ஏதாவது ஒரு நிழல் பாங்கான இடத்துல பறவைகளுக்கு தெரியும்படி நீங்கள் வைத்து விடுங்க. இந்த தண்ணீரை அருந்தி செல்வதனால நமக்கு அதன் மூலியமாக பலன் கிடைக்கும். எத்தனை பறவைகள் வந்து அதனை உணவாக வாங்கி செல்லும் என்று இதனை வாடிக்கையாக கொண்டாலே, நம்ம வைத்து கொண்டு வந்தாலே புதன் கிரகத்தால் பாதிப்புகள் நமக்கு நீரும். சுகபோக வாழ்க்கையை கொடுக்கக்கூடியவர்னு பார்த்தீங்கன்னா அவர் தான் சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் அருள் பெற அல்லல்ல குறையாத செல்வம் பெற புறாக்களுக்கு தானியங்களை உணவாக கொடுக்க வேண்டும். வெள்ளை நிற பறவைகள் மற்றும் விலங்குகளுக்கு தானம் கொடுத்து வர சுக்கிர அருளை நம்ம பெற முடியும். அதே போல் சனி பகவான் அருள் பெற கருப்பு நிற விலங்குகள் மற்றும் பறவைகளுக்கு உணவளிக்க வேண்டும். சனி பகவான் அருள் யாருக்குமே தேவைப்படாது அப்படின்னு தான் நினைப்பாங்க. சனி பகவான் பார்த்தீங்கன்னா அருள் அப்படிங்கிறது வேறு, அவர் நமக்கு கொடுக்கக்கூடிய கஷ்டம் வேறு. சனி பகவானுடைய கருணை கடற்கண் அந்த பார்வை நம்ம மீது பட்டுச்சுன்னா அவர் நமக்கு எந்த விதமான கெடுதல்களையும் கொடுக்க மாட்டார். நம்ம அவர்களுடைய வா சனி பகவானுடைய வாகனமாக கருதப்படுவது தான் பார்த்தீங்கன்னா காகம். காகத்திற்கு எப்பொழுதும் போல் நம்ம உணவுகளை வைத்து கொண்டு வருவது சிறப்பு. அதே போல் எருமை மாடுகள் அதுகளுக்குமே உணவளிப்பது நல்லது. கருத்த நாய் போன்றவற்றிற்கு நீங்கள் உணவு கொடுத்து வந்தால் சனி பகவானுடைய அருள் நமக்கு நிச்சயம் கிடைக்கும். சனி தோஷம், சனி பிரச்சனையில் நம்மளை ஏதாவது வாட்டி கொண்டிருந்தாலும் அது எல்லாமே முழுமையாக நீங்கி சனி பகவான் நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை.
அதே போல் பார்த்திங்கன்னா காலையில் பெண்கள் கோலம் போடுவாங்க. அப்படி கோலம் போடுகின்ற சமயத்தில் பார்த்திங்கன்னா கோலம் மாவுக்கென்று நம்ம அந்த சுண்ணாம்பு கல்லில் இடித்த அந்த கோலம் மாவை தான் பார்த்திங்கன்னா நம்ம கடைகள்லேயே இல்லை விற்றுட்டு வர்றவங்ககிட்ட வாங்கி நம்ம கோலம் போடுவோம். அப்படி இல்லாமல் அரிசி மாவில் கோலம் போடுவது அப்படிங்கிறது இந்த ஓரறிவுள்ள ஜீவராசிகள் எறும்புகளுக்கு அப்படிங்கிறது இந்த அரிசி மாவில் வந்து சாப்பாடுகளை அது உணவருந்துவது அப்படிங்கிறது நல்ல பலனை கொடுக்கும். ஏன்னா எறும்புகளுக்கு அரிசி மாவு அல்லது அரிசி போன்ற உணவுப் பொருட்களை தானம் கொடுப்பதன் மூலம் ராகு கேது ராகு கேது அருளை நம்ம பெறலாம். சர்க்கரையை எறும்புகளுக்கு தானம் கொடுத்து வர ராகு கேது தோஷம் நீங்குமா. நீங்கள் நைட்டு இரவில் தூங்குவதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நிலைவாசல் கதவை திறந்து அதில் சிறுதுண்டு ஒரு வெல்லத்தை வச்சுட்டு நீங்கள் போய் தூங்கிடுங்க. அந்த சர்க்கரை எந்த அளவுக்கு கரையுதோ அந்த அளவுக்கு உங்களுடைய கஷ்டங்களும் கரைந்து கொண்டே வரும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. நீங்கள் சாப்பிட ஒரு நாள் வச்சுட்டு சாப்பிட்லன்னு விட்டுறக்கூடாது. டெய்லி வைங்க. ஏதோ ஒரு கட்டத்தில் வந்து எறும்புகள் வந்து அந்த சர்க்கரை சிறுதுண்டு வச்சு பாருங்கள். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றத்தை கொண்டு வந்து பாருங்கள். அது எந்த அளவுக்கு கரையுதோ உங்களுடைய கஷ்டங்களும் அந்த அளவுக்கு கரைந்து கொண்டே வரும் அப்படிங்கிறது தான். எளிதாக ராகு கேது அருள் பெற நாய்களுக்கு ரொட்டியை தானம் கொடுக்கலாம். எறும்புகளுக்கு இந்த மாதிரி உணவுகளை வழங்கலாம். ராகு கேது மட்டுமல்லாமல் நாய்களுக்கு ரொட்டி கொடுப்பதன் மூலம் காலபைரவர் அருளையும் நம்ம பெறலாம். தன் வாழ்நாளில் இரண்டு சதவீத வாழ்வில் ஜீவராசிகளுக்கு செலவிட்டு வந்தால் விரைவாக நம் ஜாதகம் வலுப்பெற்று நற்கதி பெறலாம். அதாவது இப்போ ஜோதிட சாஸ்திரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விலங்குகளுக்கு நம்ம பலவிதமான உணவுகளை வழங்குவது அப்படிங்கிறது நம்மளுடைய ஜாதகத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக கொண்டு செல்லும் அப்படிங்கிறது. அதனால் ஒரு மனிதன் ஜாதக ரீதியாக எந்த ஒரு பிரச்சனையும் அவனுக்கு வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க நம்பிக்கையோடு இந்த ஜீவராசிகளுக்கு உணவளித்து பாருங்கள். ஜாதக ரீதியாக இல்லாமல் வாழ்க்கை ரீதியாகவும் கடவுளும் நம் மீது மகிழ்ச்சிப்பட்டு பல நன்மைகளை கொட்டி வழங்குவார் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதனால் நீங்கள் எந்தெந்த ஜீவராசிகளுக்கெல்லாம் உணவளிக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இதுபோல் பல தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு தொடர்ந்து நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் பண்ணிடுங்க. அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.